உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வள்ளுவம் பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. seeman வீட்டை முற்றுகையிட்ட பெரியாரியவாதிகள், ஸ்தம்பித்த ECR சாலை. இந்த அடிப்படையில் நேற்று தினத்தில் சமூக வலைதளங்கள் முழுமைக்கும் இது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. பெரியாரியவாதிகளால் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. என்ன ஆயிற்று seeman வீட்டிற்கு முன்பு ECR சாலையில் நடந்தது என்ன என்பதை குறித்து தான் நாம் இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். seeman அவர்கள் பெரியாரை குறித்து அவதூறாக பேசிவிட்டார், பெரியாரை குறித்து முகாந்திரம் இல்லாமல் பேசிவிட்டார், பெரியாரை குறித்து ஆதாரம் இல்லாமல் பேசிவிட்டார் என்று போராட நேற்றைய தினத்தில் 33 அமைப்புகளை சார்ந்த பெரியாரிய ஆதரவாளர்கள் நேற்றைய தினத்தில் seeman வீட்டை முற்றுகையிடப் போகிறோம் என்று ECR சாலைக்கு வந்து குவிந்திருந்தார்கள். குவிந்த போது கிட்டத்தட்ட ஒரு 400க்கும் மேற்பட்ட பெரியாரியவாதிகளால் அந்த ECR சாலை முழுமைக்கும் நிரம்பி சீமானுக்கு எதிரான முழக்கங்களை இட்டும், சீமானுக்கு எதிரான கோஷங்களை இட்டும், seeman பதாகைகளை சேதப்படுத்தியும் நேற்று அவருடைய எதிர்ப்பை வெளிக்காட்டி கொண்டிருந்தார்கள். இன்னும் ஒருபடி மேலே போய் சீமானுடைய பதாகையை கீழே போட்டு ஒப்பாரி வைத்தும் தங்கள் எதிர்ப்பை காட்டி கொண்டிருந்தார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த பொதுமக்களும் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளும் இதுதான் பெரியாரின் பகுத்தறிவா என்று விமர்சிக்கும் வகையில்தான் அவருடைய செயல்பாடுகள் இருந்தது. இப்படி ஒரு பக்கம் கோஷம் போட்டு முழக்கம் போட்டு சீமானுக்கு எதிரான முழக்கங்களை செய்து வந்த இவர்கள் வேங்கை வாயில் சம்பவம் நடக்கும் பொழுது எங்கே போனார்கள் என்றும், கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி விவகாரம் ஸ்ரீமதி சம்பவம் நடக்கும் பொழுது எங்கே போனார்கள் என்றும், டங்ஸ்டன் விவகாரமும் பரந்தூர் விவகாரமும் நடக்கும் பொழுது எங்கே போனார்கள் என்றும், அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் நடக்கும் பொழுது எங்கே போனார்கள் என்றும் கேள்வி எழுப்பி வந்தார்கள். நாம் தமிழ் கட்சியினுடைய நிர்வாகிகள் பலர் இதை கேள்வி எழுப்பி வந்தார்கள். இந்த நிலையில் தொடர்ந்து 400க்கும் மேற்பட்டோர் போராடி வந்தவர்கள் யார் என்று பார்க்கும் பொழுது நம்முடைய செய்தியாளர்கள், ஊடகவியலாளர்கள் பலர் அவர்களை நேர்காணல் எடுக்க சென்ற பொழுது எதற்காக இங்கே கூடியிருக்கிறீர்கள், சீமானை எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது, seeman பெரியார் குறித்து என்ன பேசினார் என்ற முதன்மையான கேள்விகளை கொண்டு அந்த போராட்ட குழுவினரில் இருந்து பலரை கேள்வி எழுப்பிய போது அவர்கள் சொன்ன வார்த்தை, இங்கு எதற்கு வந்தோம் என்று தெரியாது, பக்கத்து வீட்டில் இருந்தவர்கள் கூப்பிட்டார்கள், ஏதோ போராட்டம் என்று கூப்பிட்டார்கள், seeman யார் என்று தெரியுமா என்று கேட்டதற்கு seeman யார் என்று எங்களுக்கு தெரியாது என்றும் பலர் பேசி வந்தார்கள். குறிப்பாக ஒரு பாட்டி என்ன சொன்னார்கள் என்றால், வீட்டில் என்னுடைய கணவர் தொல்லை தாங்கவில்லை, அதனால் இந்த இடத்திற்கு நான் போராட வந்தேன் என்று சொன்னார்கள். காசு ஏதும் கொடுப்பார்களா என்ற கேள்விக்கு வீட்டிற்கு போகும்போதுதான் கொடுப்பார்கள் என்று நினைக்கிறேன் என்றும் சொன்னார்கள். கூடுதலாக உங்களை கைது செய்ய போகிறார்கள், நீங்க ஏன் இந்த இடத்துக்கு வந்தீங்க, கைது செய்யட்டும், இங்கேயும் சோறு போடுவார்கள் அங்கேயும் சோறு போடுவார்கள் என்றும் பேசி வந்தார்கள்.
இவர்கள் எல்லோரும் காசு கொடுத்துதான் அழைத்து வரப்பட்டார்கள் என்று நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளும் ஊடகவியலாளர் பலரும் இதை குறிப்பிட்டு வந்தார்கள். இன்னும் கூடுதலாக போய் சிறு பிள்ளைகள், இளைஞர்கள் இவர்களை கூட்டி வந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வைத்தார். இது மட்டுமல்லாமல் ஒரு சின்ன பையன் ஒருவனை வைத்து சீமானவருடைய பதாகையை அடிப்பது போல ஒரு காணொளி பதிவிட்டு அவர்கள் பதிவிட்டிருந்தார்கள். அதை பார்க்கும் பொழுது சிறு பிள்ளை பெரியாரியவாதியாக இருக்கிறான், சீமானை எதிர்க்கிறான் என்று அவர்கள் பெருமிதமாக பேசியிருந்தாலும் அதில் நமக்கு ஒரு பெரிய வருத்தம் தான் ஏற்படுகிறது. ஒரு சிறு பிள்ளை, அரசியல் அறிவில்லாத ஒரு சிறு பிள்ளையை போராட்ட களத்திற்கு கொண்டு வந்து இது போன்ற வேலைகளை செய்ய வைப்பதுதான் பெரியாரியவாதமா? பெரியார் இத்தகைய தத்துவத்தை தான் முன்வைத்து அரசியல் செய்தாரா என்ற கேள்வியும் எழுகிறது. தொடர்ந்து சீமானுக்கு எதிராக, நாம் தமிழருக்கு எதிராக கோஷமிட்ட அவர்கள் பெரியாரை எதிர்த்த சீமானை நாங்கள் விடமாட்டோம், பெரியாரை தொட்டால் நீ கெட்ட என்ற ஒரு பதாகையை வைத்து அவர்கள் போராடி கொண்டிருந்தார்கள். முதன்மை தலைவர்களாக திருமுருகன் காந்தி, கொளத்தூர் மணி போன்ற இயக்க தலைவர்கள் அந்த இடத்தில் தலைமையேற்று இந்த போராட்டத்தை நடத்தினார்கள். அவர்களிட்ட கோஷங்கள் எல்லாம் சீமானுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை குறிக்கும் வகையில் தான் இருந்ததே ஒழிய கொள்கை ரீதியான கோஷமாக இருந்ததாக சந்தேகம் ஏற்படுகிறது என்று பலரும் பேசி வந்தார்கள். இப்படி போராட்டம் செய்து கொண்டிருந்த ஒரு பக்கம் இவர்கள் இருந்தார்கள். இன்னொரு பக்கம் இந்த முற்றுகை போராட்டத்தை அறிந்த நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் பலர் படையெடுத்து seeman வீட்டிற்கு வந்தார்கள். இந்த முற்றுகை போராட்டத்திற்கு முதல் நாள் இரவில் இருந்து நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் பலர் படையெடுத்து seeman வீட்டிற்கு வந்து சேர்ந்தார்கள். வந்து சேர்ந்தவர்கள் காலை உணவு சமைத்து சாப்பிட்டார்கள். பிறகு ஆட்டம் பாட்டம் என்று அந்த இடத்தை ஒரு கலகலப்பான ஒரு இடமாக மாற்றி அவர்கள் போராட்ட களத்தை நீர்த்து போகும் செய்யும் விதமாக பத்திரிகை ஊடகங்களை திசை திருப்பினார்கள். இது மட்டுமல்லாமல் சீமானும் அந்த உணவு பந்தியில் அந்த கலகலப்பான பாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உணவருந்திவிட்டு ஓய்வெடுக்க சென்றார். அங்கு ஒரு முற்றுகை போராட்டம் நடக்கிறது என்பதையே திசை திருப்பும் வகையில் நாங்கள் அவர்களுக்காக காத்திருக்கவில்லை, நாங்கள் இங்கு ஒரு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடத்துகிறோம், நாங்கள் இங்கு வரவேற்று இங்கு சந்தோஷமாக மகிழ்வாக இருக்கிறோம் என்பது போல அந்த நிகழ்வு தென்பட்டது. பிரியாணி செய்து எல்லா ஊடகங்களும் சுட சுட நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகளுக்கு ரெடியாகிறது பிரியாணி. தம்ப்நெயில் வைத்து பேசும் அளவிற்கு அவர்கள் நேற்றைய தினத்தில் ஒரு சிறப்பான சம்பவம் செய்தார்கள் என்றுதான் நம்ம இதை பார்க்க வேண்டும். தொடர்ந்து இதை செய்து கொண்டிருந்தவர்கள் சீமானுக்கு எதிராக முழக்கமிட்ட பெரியாரியவாதிகள் கைது செய்யப்பட்டு அழைத்து செல்லப்பட்டார்கள். பிறகு ஓய்வெடுத்திருந்த seeman பத்திரிகையாளர் சந்திப்பிற்காக நேரடியாக வந்து இது குறித்து விவாதிக்க வந்தார். பிறகு பத்திரிகையாளர் எழுப்பிய கேள்வி, seeman அவர்கள் வீட்டை முற்றுகையிட வந்தவர்களை seeman பார்க்கவில்லை, seeman பயந்து விட்டார் என்று திருமுருகன் காந்தி, கொளத்தூர் மணி போன்றவர்கள்லாம் கேள்வி எழுப்புகிறார்களே, நீங்கள் அதற்கு என்ன பதில் சொல்லுகிறீர்கள் என்று கேட்கும் பொழுது seeman அவர்கள் சொன்னார், நான் இங்கேதான் இருக்கிறேன், நேரில் வந்து பேசட்டும், நான் காத்திருக்கிறேன், நான் யாரையும் என்னுடைய வீட்டிற்கு வாருங்கள் என்று அழைக்கவில்லை, யாரும் வர வேண்டாம், நான் பார்த்துக் கொள்கிறேன், எல்லாரும் என்னுடைய அண்ணன் தம்பிகள் தான் என்று பேசினேன், அதனாலே இத்தனை பேர் வந்தார்களே, நான் அழைத்திருந்தால் எத்தனை பேர் வந்திருப்பார்கள் என்று ஒரு செய்தியை seeman அவர்கள் பத்திரிகையாளரிடத்தில் சொல்லும் பொழுது வியப்பாகவே இருந்தது. ஏனென்றால் seeman சொல்லிதான் திருமுருகன் காந்தி அவருடைய வீட்டை முற்றுகையிட சென்றார்கள் என்று ஊடகத்தில் ஒரு செய்தி வந்து கொண்டிருந்தது. அதை பார்க்கும் பொழுது சீமானிடத்தில் அதையும் கேள்வியாக எழுப்பினார்கள், நீங்கள் தான் அனுப்பினீர்களாமே அந்த தமிழருடைய இயக்கத்தை சார்ந்த தலைவர்களையும் தொண்டர்களையும் திருமுருகன் காந்தி வீட்டை முற்றுகையிட நீங்கள் தான் அனுப்பினீர்களா என்ற கேள்விக்கு seeman சொல்கிறார், நான் இதுவரைக்கும் அந்த பழக்கம் எனக்கு இல்லை, நான் யாரையும் அடியால் வைத்து அடித்ததில்லை, நேரடியாக நானே போய் சண்டையிடுவேன், அதற்கான தேவையும் எனக்கு எழவில்லை என்று seeman அவர்கள் பதில் சொன்னார். தொடர்ந்து பெரியார் அவர்களையும் திராவிடத்தையும் எதிர்க்க வேண்டிய தேவை சீமானுக்கு எங்கே வந்தது? உங்களுடைய முன்னோர்களே பெரியாரை போற்றி தான் பாடினார்களே என்ற கேள்விக்கு, ஆமாம், பாரதி போற்றி பாடினார், பாரதிதாசன் போற்றி பாடினார், பிறகு தமிழை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தாய் தடுத்தாலும் விடாதே என்ற பதவியும் பெரியாருக்காக தான் எழுதினார் என்று seeman அவர்கள் சொல்லிவிட்டு, நாங்கள் பெரியாரை எதிர்ப்பது இது தொடக்கம்தான், பிறகு இன்னும் பல ஆட்டங்கள் இருக்கிறது என்று பேசினார். இது ஒரு சித்தாந்த போராக இல்லாமல் களச்சண்டையாக மாறியிருக்கிறது. தொடர்ந்து பெரியார் வெர்சஸ் பிரபாகரன் என்ற ஒரு சித்தாந்த போராக இருந்தது, இப்பொழுது களச்சண்டையாக மாறியிருக்கிறது. களச்சண்டையில் ஒரு வீட்டை முற்றுகையிட வந்த திராவிட பெரியாரியவாதிகளை எதிர்த்து seeman அவர்கள், நாங்கள் கோட்டையை முற்றுகையிடுவோம், இவர்கள் வீட்டை முற்றுகையிடுவார்கள், இதுதான் திராவிடம் என்றும் பேசி வந்திருக்கிறார். தொடர்ந்து பாஜகவினர் ஆதரிப்பது, அவர் மீது ஒரு காவிச்சாயம் பூசுகிறார்கள் இந்த திராவிடவாதிகள் என்று அவர் பேசுகிறார். நான் மட்டும் பேசவில்லை, பலர் பெரியாரை குறித்து பேசியிருக்கிறார்கள், என்னுடைய முன்னோர்களே பலர் பேசியிருக்கிறார்கள், அவர்கள் எல்லாம் காவிச்சாயம் பூசுவீர்களா? திமுகவினரே பல பேர் பேசியிருக்கிறார், திருமுருகன் காந்தியே திமுகவை இகழ்ந்து பேசியிருக்கிறார், அவர்கள் மீதெல்லாம் காவிச்சாயம் பூசப் போகிறீர்களா என்ற கேள்வியும் அவர் எழுப்பியிருக்கிறார். தொடர்ந்து சித்தாந்த போராக இருந்தது, களச்சண்டையாக மாறியிருக்கிறது. அது அரசியல் போராக மாறுமா, அரசியல் சண்டையாக மாறுமா என்பது ஈரோடு கிழக்கு முடிவு செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெரியாரா பிரபாகரனா என்ற ஒரு களச்சண்டை அரசியல் சண்டையாக மாறுமா என்ற கேள்வியோடு நாம் இன்றைய காணொலியை முடிப்போம். நன்றி, வணக்கம்.